கந்த சஷ்டியோட மூணாவது நாள் ப்ளசண்ட்டாக ஆரம்பித்து நிறைவாக பூஜையை முடிச்சாச்சு. காலையில் முதல்ல எந்திரிச்சதுமே குட்டிஸை ரெடி பண்ணி அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை வேலைகளை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அவங்க இருக்கும் போது பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு என்னால் பொறுமையாக உட்காந்து பண்ணவே முடியாதுங்கிறதுனால தான் இந்த டைம் அவங்கள அனுப்புனதுக்கப்புறம் பூஜை வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக விரதம் இருந்து தான் பூஜை பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, 3 வேளையும் சாப்பிட்டுட்டு கூட அழகாக அலங்காரம் பண்ணி மன நிறைவாக இறைவனுக்கு பூஜை பண்ணலாம். மிளகு விரதம், பால் பழம் விரதம், ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறது, இல்லையா 2 வேளை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறது, 3 வேளையும் சாப்பிட்டும் விரதம் இருக்கிறது. இது எது பண்ணாலுமே தண்ணி நிறைய குடிக்கணுங்கிறது கட்டாயம்.
ஒவ்வொரு
ஒருத்தவங்க மனசுக்கு ஏற்ப ஒவ்வொரு விரத முறை அமையும். அதாவது அவங்க அவங்கள பொறுத்து. இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நான் அதை தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்.
உங்கள்
கிட்ட இருக்க ஃபோட்டோவோ சிலையோ அழகாக பூ அலங்காரம் பண்ணி ஒரு விளக்கு ஏற்றி வச்சு ஐயனே அப்படின்னு மனசார கூப்பிடுங்க, ஓடோடி வந்துருவாரு.
ஒவ்வொரு.
ஒருத்தவங்களுடைய நம்பிக்கைக்கும் எண்ணத்துக்கும் எப்பவுமே சக்தி அதிகம். நம்புறவங்களுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.